உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் செல்போன், மடியில் தவழும் மடிக்கணினி, முன்னால் மேசையின் மீதிருக்கும் கணினி என்று அனைத்திலும் சேகரிக்கப்படும் விவரங்களை கண்காணிக்கவும் பரிமாற்றம் செய்யப்படவும் தகவல்களை இடைமறித்து பார்க்கவும் அதனை தடுக்கவும் மோடி தலைமையிலான மத்திய அரசு உத்தரவிட்டு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. உள்துறை அமைச்சகம் நாட்டின் பாதுகாப்பு கருதி வெளியிட்டிருக்கும் இந்த அரசாணையில் உளவுத்துறை, போதை தடுப்பு பிரிவு, வருமான வரித்துறை, தேசிய புலனாய்வு அமைப்பான NIA மற்றும் ரா அமைப்பு, CBI உள்ளிட்ட 10 அமைப்புகளுக்கு கண்காணிக்கும் அதிகாரத்தை அளித்திருக்கிறது மத்திய அரசு. இந்த 10 அமைப்புகளும் தனிநபரின் தொலைபேசி உரையாடல், இமெயில், சமூக வலைதள தகவல்கள் தொடங்கி அவரது கணினியில் சேமித்திருக்கும் தகவல்களை கூட கேட்டால் கொடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு சேவை நிறுவனத்தின் கடமையாகும். தொலைத்தொடர்பு சேவை நிறுவனமும் தனிநபரும் இந்த 10 அமைப்புகள் தகவல்களை கேட்கும்போது தரவில்லை என்றால் 7 ஆண்டுகள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படும். ஏனெனில் 2000ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தகவல் தொழில்நுட்ப சட்டத்தில் கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு திருத்தங்களை இந்த சட்டத்தில் கொண்டு வந்தனர். அவற்றின் அடிப்படையிலேயே இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி தொடங்கி பல எதிர்க்கட்சிகளும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளன. காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆனந்த் சர்மா நாடாளுமன்றத்தில் கணினி கண்காணிப்பு குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துகின்றோம், எதிர்க்கட்சிகள் இதனை மலைபோல் சித்தரிக்கும் அளவிற்கு ஒன்றும் இல்லை என்று குறிப்பிட்டார். திமுக தலைவர் ஸ்டாலின் மத்திய அரசின் கணினி கண்காணிப்பு சுற்றறிக்கையை தனது பக்கத்தில் பதிவேற்றம் செய்து மத்திய அரசை விமர்சித்திருந்தார். மத்திய அமைச்சராக ஆராசா தகவல் தொடர்புத்துறையில் இருக்கும்போதுதான் இந்த சட்டமே கொண்டுவரப்பட்டது என்றும் வலைதளங்களில் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். பாஜக, காங்கிரஸ் இரண்டும் மக்கள் தனிமனித வாழ்வின் ஒரே மாதிரியான செயல்பாடுகளைத்தான் அதிகாரத்தில் இருக்கும்போது செய்கின்றன என்று கருத்துக்களும் பரவலாக முன்வைக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் எந்த அரசு கொண்டு வந்தாலும் அடுத்து வந்த அரசு முந்தைய அரசு செய்ததைத்தான் செய்கின்றோம் என்று மக்களுக்கு எதிரான சட்டத்தையும் திட்டத்தையும் அப்படியே நடைமுறைப்படுத்தும் அரசியல் ஆடுகளத்தை தொடர்வது பேராபத்து என்று எச்சரிக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஏனெனில் ஜனநாயகத்தின் நாடித்துடிப்பே தனிமனித உரிமை மற்றும் அந்தரங்கங்களை மதிப்பதிலும் பாதுகாப்பதிலும் தான் அடங்கியிருக்கிறது.